நான் திருவள்ளூர் ஸ்கூல் கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது.
12th standard படிக்கிறேன்.
ஆனால் நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம்.
நிச்சயமா நல்ல மார்க் எடுப்போம்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
மிஸ்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. நாங்கள் நல்லாவே எழுதுவோம் நம்பிக்கை இருக்குது.
என்ன அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும். நிறைய டிப்ரெஷன்லாம் நிறைய பேர் போகிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. அதனால சைக்காட்ரிஸ்ட் படிக்கணும்னு எனக்கு. என் பேர் வந்து செலினா. நான் வந்து திருவள்ளூர் ஸ்கூலில் படிக்கிறேன். இன்னைக்கு வந்து ஃப்ரெஞ்ச் எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எங்கள் மிஸ் வந்து நல்லா எங்களை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக நல்ல மார்க் எடுப்போம்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
என்ன ஆக போறீங்க?
டாக்டர்,
என்ன ஆக போறீங்க?
Psychiatrist doctor.
எதனால அந்த படிப்பு சூஸ் பண்ணீங்க?
மற்றவங்களோட என்ன அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும். நிறைய டிப்ரெஷன்லாம் நிறைய பேர் போகிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. அதனால சைக்காட்ரிஸ்ட் படிக்கணும்னு எனக்கு தோணுச்சு.
என் பேர் பூமிகா. நான் திருவள்ளூர் ஸ்கூலில் படிக்கிறேன். எங்களுக்கு இன்னைக்கு தமிழ் எக்ஸாம் கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. ஆனால் நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம். மிஸ்லாம் நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. நாங்கள் நல்லாவே எழுதுவோம் நம்பிக்கை இருக்குது. ஈஸியாக வந்துட்டா இன்னும் நல்லா எழுதுவோம் நாங்கள் நல்லா. ஆனால் எல்லாமே நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். நாங்கள் நல்லா எழுதுவோம் நம்புகிறோம்.
என் நேம் நித்யா. நான் திருவள்ளூர் ஸ்கூலில் 12th standard படிக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்களுக்கு தமிழ் எக்ஸாம். நல்லா படிச்சுட்டு வந்துருக்கோம். எங்கள் ஸ்கூலில் நல்லா ட்ரைன் பண்ணியிருக்காங்க. இப்போ எதுவும் பயம்லாம் இல்லை. நாங்கள் போய் நல்லா எழுதிட்டு வருவோம் நம்பிக்கை.
பேர் வந்து லோபியா. நான் வந்து 12th standard படிக்கிறேன். இந்த எக்ஸாம் வந்து தமிழ் எக்ஸாம். இதை முடிச்சுட்டு நான் நிறைய மார்க் எடுப்பேன். எடுத்துட்டு ஒரு டாக்டர் ஆகிட்டு ஏழை மக்களுக்கு வந்து ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன். இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப பெரிய ஸ்கூலு. இங்கே படித்தா நிறைய மார்க் எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் பெரிய ஆளாக ஆகலாம்.